ஹஸ்தினாபுரத்தின் ராஜசபை இன்று வித்தியாசமாக ஒலித்தது. சூதாட்டத்தில் யுதிஷ்டிரன் அனைத்தையும் இழந்துவிட்டான். தன் அரசையும் தன் சகோதரர்களையும், இறுதியில் தன் மனைவி திரௌபதியையும். இப்போது பாஞ்சாலியும் எங்களுடைய அடிமை என துச்சாசனன் சிரித்தான். துரியோதனன் உத்தரவிட்டான், அவளை இழுத்து கொண்டு வா. துச்சாதனன் திரௌபதியை இழுத்து சபைக்குள் கொண்டு வந்தான். அவள் தலைமுடி சிதறி கண்களில் தீயோடு நின்றாள். என்னை இழுத்து கொண்டு வர உனக்கு யார் உரிமை? அவள் கேள்வி கேட்டாள். நான் அரசனின் மனைவி, நீயோ அடிமை. பீஷ்மர், துரோணர், விதுரர் யாரும் பேசவில்லை. திரௌபதி அழுதாள். என் கணவர் தன்னை இழந்த பிறகு என்னை எப்படி பந்தயம் வைக்க முடியும்? அவள் கேள்வி சபையை அதிரச் செய்தது. ஆனால் யாரும் பதிலளிக்கவில்லை. துச்சாசனன் அவளின் ஆடையை இழுக்கத் தொடங்கினான். அவள் கைகளை உயர்த்தி சத்தமிட்டாள், கேசவா, கோவிந்தா, மாமே காப்பாற்று. அந்த தருணத்தில் அவளுடைய ஆடை முடிவில்லாமல் நீண்டது. அவள் நம்பிக்கை வெற்றி பெற்றது. கிருஷ்ணர் அவளுடைய மரியாதையை காத்தார். அனைவரும் மௌனமாய் தலையசைத்தனர். திரௌபதி கண்ணீருடன் சொன்னாள், இன்றைய இழிவை என் கண்கள் மறக்காது. தர்மம் ஒரு நாள் வெல்லும். அவள் வார்த்தைகள் வரலாறு ஆனது. நீதி தற்காலிகமாக மௌனமாக இருந்தாலும் அது எப்போதும் தோற்காது.